மனசு உடஞ்சிட்டா யோகா வராது. புருஷார்த்தத்துல நீங்க கவலைப்படாம இருந்தாதான் ஒழுங்கா புருஷார்த்தம் பண்ண முடியும். கவலை வந்தா யோகா வருமா? புருஷார்த்தம் செய்வோமா? செய்ய மாட்டோம். அதனால கவலைப்படாதீங்க, எல்லாத்துலயும் ஒரு நன்மை இருக்கு. நம்புங்க, ஃபர்ஸ்ட் நம்புங்க. பாபா சொல்றது உண்மைதான். நம்புனீங்கன்னா அடுத்து அப்ளை பண்ணணும். இப்ப நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சு சந்தோஷமா உங்களை வச்சுக்கிட்டா உங்க மூலமா நாலு பேருக்கு சேவா தானா நடக்கும். அமைதியின் சக்தி தான் மனசா சேவை செய்வதற்கான சகஜமான சாதனம் ஆகும். எங்கு மனசுல நிம்மதி இருக்கோ அங்கு திருப்தி இருக்கும். திருப்தி இருந்தா நிம்மதி இருக்கும், அது வேற விஷயம். நிம்மதி இருந்தாலும் திருப்தி இருக்கும். எந்த அளவு அவ்வியக்தமா ஒளி உடல்ல நிலைச்சு இருப்பீங்களோ அந்த அளவு சரீரத்துல இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய பயிற்சி இருக்கக்கூடிய காரணத்தினால ஒருவேளை ரெண்டு நிமிஷம் நாலு நிமிஷம் மட்டுமே அசரீரி அவஸ்தாக்கு வந்துட்டீங்கன்னா கூட லாஸ்ட்ல எல்லாம் வந்து அந்த மாதிரி தூங்குறதுக்கு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா நாலு நிமிஷம் நிமிஷம் அசரீரி ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் தூங்குனா எப்படி இருக்கும்? அப்படியே ஃப்ரெஷ் ஆயிடுமா? அந்த மாதிரி டைம் வரும், தூங்க முடியாது. அந்த நேரத்துல என்ன பண்ணுங்க, நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அசரீரி ஆயிட்டீங்கன்னா அஞ்சு மணி நேரம் தூங்குனா எப்படி ஆத்மா உடம்புக்கு ரெஸ்ட் கிடைக்கும்? அந்த மாதிரி ரெஸ்ட் கிடைக்குமா? அதனால லேசான சொரூபத்துல இருக்க இருக்க அந்த கணக்கு வழக்கு முடிக்கிறதுல கூட லைட்டு லைட்டா ஆயிடுவோம் அப்படின்னு பாப்பா சொல்றார். அதனால அசரீரி ஸ்திதி தான் இருக்கணும். அந்த லாஸ்ட் சீன்லாம் நடக்கும்ல, தூங்குறதுக்கு இடம் இருக்காது. நம்ம எங்க இருப்போம்? ரோட்ல இருப்போமா என்னன்னு தெரியல, நடு ரோட்ல விநாசம், பூமி ஸ்ட்ரைட் ஆகுது, என்னென்னமோ நடக்கும்ல. அப்ப நம்மளுக்கு ரெஸ்ட் எது? அசரீரி ஸ்திதி. ஒரு நிமிஷம் அசரீரியா இருந்தா ஒரு மணி நேரம் தூங்குன மாதிரி, அஞ்சு நிமிஷம் அசரீரியா இருந்தா அஞ்சு நிமிஷம் அஞ்சு மணி நேரம் தூங்குனா எப்படி அது அப்படி ஓய்வு கிடைக்குமோ அந்த மாதிரி உடம்புக்கு ஓய்வு கிடைக்குமா? இதெல்லாம் இப்ப இல்லை, எப்ப அதெல்லாம் அஞ்சு நிமிஷம் அசரீரி பயிற்சி பண்ணிட்டேன், அதெல்லாம் நைட்டு தூங்காம விட்டுறாதீங்க. தூங்க முடியாத சுச்சுவேஷன் வரும் பாருங்க, அப்ப நீங்க இந்த பயிற்சி பண்ணுங்க. ஆனா இப்பத்துல இருந்து பண்ணுங்க, பட் அது அப்ப யூஸ் ஆகும் அந்த அசரீரி பயிற்சி. நல்லது. இந்த கண்கள் மூலமாக சரீரம் சகிதமாக, நம்ம சரீரம் சகிதமாக எதையெல்லாம் கண்ணில் பார்க்குறோமோ இவை அனைத்தும் ஒரு நாள் சாம்பலாக ஆக போகின்றது. அதனால நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம ஈஸ்வரிய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். உங்க அதிர்ஷ்டத்தை எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு பாபா சொன்னார்ல, என்ன அதிர்ஷ்டம்? இந்த உலகத்துக்கும் நீங்க எஜமானன், பரந்தாமத்துக்கும் எஜமானன். இதெல்லாம் நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுங்க.